வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் Vidamuyarchi படம் இப்போ ப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வெளியான முதல் நாள் எந்த அளவுக்கு டிக்கெட் புக்கிங் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா BookMyShow pre sales record எந்தெந்த படங்கள் படைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது இடத்துல கோட் படம் இருக்குது. புக்கிங் ஓப்பன் பண்ண முதல் நாளில் வந்து 24 மணி நேரத்தில் கோட் படம் 10,000 டிக்கெட்டுகள் வந்து விற்றுருக்குது. அடுத்தது ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயின் லியோ படம் இருக்குது. நம்ம தளபதி vijay பார்த்தீங்கன்னா கேரியரின் உச்சத்தையே விட்டுட்டு சினிமாவுக்கு வந்துட்டாரு, சாரி அரசியலுக்கு வந்துட்டாரு. அவரோட லியோ படம் பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ண முதல் நாள், அதாவது 24 மணி நேரத்தில் 25,000 டிக்கெட்டுகள் விற்றுருக்கு. அடுத்தது நான்காவது இடத்துல சிவகார்த்திகேயன் அவர்களின் அமரன் படம் வந்து இருக்கு. ப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ணி புக் my ஷோவில் முதல் 24 மணி நேரத்தில் 30,000 டிக்கெட்டுகள் வந்து விற்றுருக்கு. அதற்கடுத்து மூன்றாவது இடத்துல நம்ம ஓப்பனிங் கிங் தல அஜித்தோட துணிவு படம் இருக்கு. ப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ண முதல் 24 மணி நேரத்தில் வந்து 38,000 டிக்கெட்டுகள் வந்து விற்றுருக்குது. அதுக்கப்புறம் இரண்டாவது இடத்துல சூப்பர் ஸ்டார் Rajinikanth இன் ஜெயிலர் படம் இருக்கு. ப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ண முதல் 24 மணி நேரத்தில் 40,000 டிக்கெட்டுகள் வித்து இந்த படம் இரண்டாவது இடத்துல இருக்கு. அடுத்து முதல் இடத்துல எந்த படம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. அது சந்தேகமே வேணாம், நம்ம தல அஜித்தின் Vidamuyarchi படம் தாங்க இருக்கு. அதுவும் ப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ண முதல் 4 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா 44,000 டிக்கெட்டுகள் வித்து முதல் இடத்துக்கே வந்துருச்சு. அதாவது தல ajith அவர்கள் ஓப்பனிங் கிங் அப்படின்னு சொல்லி அழைக்கிறதுக்கு காரணமே இதுதாங்க. அதாவது ஓப்பனிங்னா ajith தான், அஜித்னா கிங் மேக்கர் தான் அப்படிங்கிறத இந்த முறையும் நிரூபிச்சிருக்காரு தல ajith. தல அஜித்தோட டைஹார்டு ஃபேன்ஸ் வந்து டிக்கெட்டுகளை புக் பண்ணி குவிச்சிட்டு வராங்க. நீங்க டிக்கெட்டை புக் பண்ணிட்டீங்களா இல்லையா? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.